தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆண்குறியின் நரம்புகளை எல்லாமே பலப்படுத்தக்கூடிய அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து அதை நல்லா தூளாக இடித்து சேர்த்து சும்மா லைட்டாக வறுத்து எடுத்துக்காங்க போதும், ரொம்ப வறுக்க வேணாம். இந்த மஞ்சள், இந்த மிளகு, இந்த இரண்டும் சேரும் பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளுமே வெளியேறிடுங்க. லைட்டாக வறுத்து அதுக்கப்புறம் நூறு எம்எல் அளவுக்கு சுத்தமான நாட்டு பசுனை எடுத்துருக்கிறேன். இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா சூடுபடுத்திக்காங்க. இதை சூடுபடுத்தி அப்படியே ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு ஸ்பூன், மதியம் ஒரு ஸ்பூன், இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி மூணு வேளையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளுமே நல்ல பலமாகும். மேலும் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப இதுக்கு அதிகம். தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இதை நல்லா சூடுபடுத்தி ஒவ்வொரு ஸ்பூன் காலையில், மதியம், இரவு இப்படி சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் பிரச்சனை என்பது முழுமையாக சரியாகுங்க. சளி, காய்ச்சல், இருமல் போன்ற அத்தனை விதமான பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய அற்புதமான மருத்துவம். இது நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே ஆற வச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து அப்படியே நீங்கள் சாப்பிட்றதான். வடிகட்டி எடுத்து வச்சுக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆண்களினுடைய ஆண்குறியில் நரம்புகளை பலப்படுத்தி நல்ல டெம்பர் குறையாமல் ஆண்குறியை வச்சுருக்கோம். கண்டிப்பாக எடுத்துக்காங்க.